Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரங்களினால் நிறைவேற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் சொன்னதை செய்கிற தெய்வம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னையும் உங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அவருடைய வாக்கினால் சொல்ற அந்த வார்த்தையை அவருடைய கரங்களினால் செய்து முடிக்க போகிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும். இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் இன்றைக்கு உங்கள் இல்லம் தேடி உங்களை தேடி வந்திருக்கிறது. அவருடைய கரம் இன்றைக்கு உங்களை தொட்டு உங்களுக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறது. அவர் சொன்னதை செய்கிற தெய்வம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிப்பீர்கள் என்றால் இப்பொழுதே உங்களுடைய வீட்டுல ஆசீர்வாதம் தங்கும். உங்க வீட்டுல இருக்கிற எல்லா சாபக்கட்டுகளும் வெளியே போகும், ஆசீர்வாதம் தங்கும். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஆமென்.